உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை, தேய்பிறை. இன்றைய திதி ஏகாதசி திதி காலை ஒன்பது நாற்பது மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் பகல் பனிரெண்டு நாற்பத்தி மூணு மணி வரைக்கும் இருக்கு. அதன் பிறகு பூராடம். இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து மணி, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரையும் இருக்கு. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை இருக்கு. இன்றைய யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை இருக்கு. இன்றைய சூலம் மேற்கு, அதற்கான பரிகாரம் வெள்ளம். இன்று ரோகிணி நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால இந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் எந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய விசேஷங்கள் சர்வ ஏகாதசி, லட்சுமி விரதம், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் புறப்பாடு. இன்றைய பொது பலன்கள் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, விதை விதைக்க, கடன் தீர்க்க இன்றைய நாள் உகந்த நாளாக இருக்கு. இன்று வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய நாளில் வெங்கடாஜலபதி வழிபடுவது மிகுந்த நன்மை ஏற்படுத்தி தரும். இந்த மேசராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே எளிதாக முடியக்கூடிய நிலை இருக்கு. விலகி சென்ற உறவுகள் விரும்பி வருவாங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்துல உங்களுடைய பணிகளை விரைந்து முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்க ராசிக்கு சந்திராஷ்டிரம் இருக்கிற வேலை சுமையால பதட்டம் அதிகரிக்கும். யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிலர் உங்கள் மீது வீண் பழி சுமத்த முயற்சிப்பாங்க. மற்றவர்கள் உதவி செய்ய போய் உபத்திரவத்துல சிக்கிக் கொள்ளாதீங்க. வியாபாரத்துல தேவையற்ற வீண் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளுடன் போராட வேண்டிய சூழல் ஏற்படும். இன்றைய நாளை பொறுத்தவரையில எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் நீங்க தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீங்க. சகோதர வகையில உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. கல்யாண முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய நிலை இருக்கு. வியாபாரத்துல தள்ளிப்போன ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல புதிய பொறுப்புகள் தேடி வரும். இன்றைய நாளை பொறுத்தவரையில மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமைய போகிறது.
கடகராசிக்காரர்களுக்கு இன்றைய பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். அதன் மூலம் ஆதாயம் உண்டு. வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரிகள் அதிசயிக்கும்படி நீங்க நடந்து கொள்வீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில அமோகமான நாளாக உங்களுக்கு அமையப் போகிறது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் நீங்க குடும்ப வருமானத்தை உயர்த்த முற்படுவீங்க. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பிள்ளைகளின் வருங்காலம் குறித்து நீங்க யோசிப்பீங்க. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களின் ஆதரவால நினைத்ததை முடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில புதுமை படைக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்க முன்னேறுவீங்க. தாய் வழி உறவினர்களால் மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். வீடு, வாகனம், சொத்து தொடர்பான செலவினங்கள் உண்டு. பணப்பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்துல உங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில தேவைகள் பூர்த்தியாகும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தினர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. சகோதர வகையில உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். பயணங்களால் மகிழ்ச்சி உண்டு. ஆடை ஆபரணம் சேரும். வீடு மனை வாங்குவது விற்பது லாபகரமாக அமையும். வியாபாரத்துல லாபம் இரட்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்துல உயரதிகாரி சில சூட்சங்களை சொல்லித் தருவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில வெற்றிக்கு வித்திடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள்ல இதுவரை இருந்த அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழல் உருவாகும். கணவன் மனைக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. தோற்ற பொலிவு கூடும். வியாபாரத்துல புதிய முயற்சிகள் மேற்கொண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில புதிய மாற்றங்கள் ஏற்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்க ராசிக்குள்ள சந்திரன் இருக்கிற முதலில் சந்தேகப்படுவதை நிறுத்துங்க. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். மற்றவர்கள் சிலர் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்யக்கூடிய நிலை ஏற்படும். அவசர முடிவுகளை தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்துல தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். உத்தியோகத்துல உயரதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். இன்றைய நாளை பொறுத்தவரையில நிதானம் அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் எளிதில் முடித்துவிடலாம் என நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். திடீர் பயணங்கள் மற்றும் செலவுகளால் திணறக்கூடிய சூழல் ஏற்படும். பிள்ளைகளால் டென்ஷன் அதிகரிக்கும். குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களுடன் போராட வேண்டிய சூழல் ஏற்படும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிகளால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் உருவாகும். இன்றைய நாளை பொறுத்தவரையில பொறுமை அதிகம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது.
கும்பராசிக்காரர்கள் உங்கள் அணுகுமுறையை மற்ற ரசனைக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீங்க. சகோதர வகையில் உங்களுக்கு தேவையான உதவி உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. எதிர்பாராத பணவரவு உண்டு. நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகள் மிகப்பெரிய வெற்றி பெறும். இன்றைய நாளை பொறுத்தவரையில வெற்றிக்கு வித்திடும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் பொது காரியங்களில் நீங்க ஈடுபடுவீங்க. சிலர் உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. உங்களால் பயனடைந்தவர்கள் தற்போது உங்களுக்கு உதவி செய்வாங்க. வேற்று மதத்தவரின் உதவி கிடைக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்துல புதிய யுக்திகளை கையாண்டு லாபத்தை அதிகரிப்பீங்க. உத்தியோகத்துல உயரதிகாரி ஆதரவாக செயல்படுவார். இன்றைய நாளை பொறுத்தவரையில சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமையப்போகிறது. மீண்டும் அடுத்த ஜோதி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஞ்ஞான ஜோதிடர் ambur vel murugan. நன்றி, வணக்கம்.